ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mettur Raghu, animals lover and snake catcher. கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டதால் வன பகுதியில் வறண்டு உள்ளதால் உணவிற்காகவும் மற்றும் நீருக்காகவும் வனவிலங்குகள் மற்றும் பாம்புகள் இல்லப்பகுதி அருகில் வருவதுண்டு. இதுபோல் வனவிலங்குகளையோ அல்லது பாம்புகளையோ கண்டால் பதட்டம் அடையாமல் வனத்துறைக்கு அல்லது ஃபயர் சர்வீஸுக்கோ இல்லை என்னை போல் பாம்பு மீட்பாளருக்கோ தகவல் அளித்தால் விரைந்து வந்து பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விடப்படும். இரவு நேரங்களில் அதிகமாக விஷப்பாம்புகளும் இதுபோல் மலைப்பாம்புகளும் உணவிற்காக வரும். கவனமாக பார்த்து தகவல் அளித்தால் விரைந்து வந்து மீட்கப்படும். இன்று ஒரே நாளில் வெவ்வேறு இடங்களில் பிடிபட்ட இரண்டு மலைப்பாம்புகளை பத்திரமாக மீட்கப்பட்டது. இன்றைய காலகட்டங்களில் வனவிலங்குகளும் மற்றும் பாம்புகளும் அழிந்து வருவதனால் தயவுசெய்து யாரும் அதை அடித்து கொல்லவோ துன்புறுத்தவோ வேண்டாம். உணவிற்காக மட்டுமே இல்லப்பகுதிகள் அருகில் வரும் தவிர வேறு எதற்காகவும் விலங்குகள் நம்மளை தொந்தரவு செய்யாது. இன்று மீட்கப்பட்ட பாம்பு இரண்டையும் பத்திரமாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வைத்துள்ளது. காலையில் அதை அடர்ந்த வனப்பகுதியில் விடப்படும். நம்ம சேனலுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இயற்கை வளம் பெறுவோம், வனவிலங்குகளை பாதுகாப்போம். நான் உங்கள் மேட்டூர் அனிமல்ஸ் லவர்.